எதிர்வரும் கேள்விகளில் எத்தனை ரணங்கள் இருந்தாலும் தருகின்ற பதிலில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் புன்னகையை பரிசளிக்கிற தமிழகத்தின் வருங்கால முதலமைச்சர் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுடைய ஆலோசனைப்படியும் இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் அதிக நாள் முதலமைச்சராக பதவி வகித்த முதல் பெண் முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்ற நம் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 71வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் சுரண்டை மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நினைத்து பார்க்கிறேன், 700 ஆண்டுகள் வரலாற்றை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற இந்த சுரண்டை மாநகரில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தகுதியோடும் செயல்களால் அறியப்படுபவரும் ஊராட்சியில் ஒரு நாள் என்கின்ற நிகழ்ச்சியை இந்திய அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவருமான என் பாசத்திற்குரிய சகோதரர், தமிழக அரசியலில் ஒரு தத்தளிப்பு அம்மா இறந்தபோது ஏற்பட்ட போது எந்தவித தயக்கமும் இல்லாமல் தியாக தலைவி சின்னம்மாதான் அடுத்த பொதுச் செயலாளர் என்று முதல் தீர்மானத்தை இட்டு தந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பாப்புலர் முத்தையா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற இப்ப நம்ம மாவட்ட அரசியல்ல ரெண்டு பேர் எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. ஒருத்தர் பொய்கை மாரியப்பன், இன்னொருத்தர் விபி மூர்த்தி. இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நாம எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்மளோட ஒரு பிணைந்து இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், அவர்களும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அதுலயும் அந்த மேடையில பேரெல்லாம் எழுதி ஒட்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் பாருங்க மூர்த்தி என்ன, அதான் அவரோட ட்ரேட் மார்க். எப்பவுமே வேலை செய்வார் அவர். அடுத்தபடியாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய இணை செயலாளர் சகோதரி சுமதி கண்ணன் அவர்களே, துணை செயலாளர் பிச்சம்மாள் சண்முக சுந்தரம் அவர்களே, அன்பு சகோதரர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வீரபுத்திரன் அவர்களே, மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அருமை சகோதரர் பூசத்துறை அவர்களே, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மாரியப்பன் என்ற கண்ணன் அவர்களே, அன்பு சகோதரர் பழகுவதற்கினிமையானவர் மாவட்ட அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் எஸ் குமரேசன் அவர்களே, மற்றும் கீழப்பாவூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் எம் எம் நடராஜன் அவர்களே, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஆர் முருகேசன் அவர்களே, பி செந்தூர் பாண்டியன் அவர்களே, மற்றும் வரவேற்புரை நல்கியிருக்கின்ற பால்ராஜ் அவர்களே, தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொம்பையா பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எங்களுக்கு பிறகு பேச இருக்கிறீர்கள், உங்கள் செவிகளுக்கு ஒரு சிறப்பான விருந்து தர இருக்கிறேன்னு சொல்லணும். ஏன்னா இப்ப அண்ணன் பேசினார்னா அத்துணை அரசியலை மிக எளிமையாகவும் எல்லோருக்கும் புரிகின்ற வகையிலும் நீங்கள் சிறிது கூட சலிப்பு தட்டி விடாத நகைச்சுவையோடும் சொல்லக்கூடிய ஒரு பேராற்றல். ஒரு உருவத்தை பார்த்தால் ஒரு பெரிய பிரம்மாண்டமா இருப்பார், ஆனா பேச்சில அத்தனை இனிமையாய் உங்கள் செவிகளுக்குள் வந்து கூடு கட்டுகிற ஆற்றலை பெற்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், அன்பு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், பாசத்திற்குரிய EA ரத்ன சபாபதி MLA அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அரசியலை தனக்கே உண்டான நீண்ட நெடிய இலக்கிய பாரம்பரியத்தோடும் அரசியல் அனுபவத்தோடும் அழகான வார்த்தைகளையும் அதில் அழுத்தத்தையும் பொதிந்து தரக்கூடிய ஆற்றலை பெற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் RSK துரை அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் இங்கே சிறப்புரையை சிற்றுரையாக தந்தாலும் நல்லுரையாக தந்து அமர்ந்திருக்கின்ற எனது அன்பு சகோதரர்கள் கழக எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய துணை செயலாளர் சின்னத்துரை அவர்களே, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் அன்பு தம்பி இ முகமது மீரான் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் சிறப்பான ஒரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் ஈரோடு ரவி அவர்களே, மற்றும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளையும் பெயர்களையும் உச்சரித்ததாகவும் மற்றும் மேடைக்கு அருகிலே நின்று கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருடைய பெயரை உச்சரித்ததாகவும் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, தியாக தலைவி சின்னம்மா வழியில் மக்கள் செல்வர் சொல்லுகின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உடனடியாக எதிர்வினையாற்றுகின்ற தாய் குலங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் எடுப்பிலேயே ஒரு வெற்றிக்கான ஒரு ஒளி தருகிறது. எப்படின்னா, RK நகர் தேர்தலிலே பணி செய்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். அங்கே அணி அணியாக வந்து அண்ணனுக்காக வாக்கு கேட்டவர்கள் முக்கால்வாசி பேர்கள் பெண்கள். இன்றைக்கு இந்த கூட்டத்திலே பெண்கள் அதிகப்படியான அளவு அமர்ந்திருக்கின்றீர்கள். நீங்கள் தான் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியை பெற்றிருப்பவர்கள். அந்த அடிப்படையில் ஒரு வெற்றி கூட்டமாக இந்த கூட்டம் தொடங்கி இருக்கின்றது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை குறித்து உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவருடைய பிறந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நினைவு கூறுவது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இங்கே அமர்ந்திருக்கின்ற பெண்கள் அனைவருடைய வில்லங்களிலும் காதுகளிலும் தங்கத்தை பெற்றிருக்கின்றீர்கள். தங்கம் அதற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. தங்கத்தை மனிதன் கண்டுபிடிச்சு 6000 வருஷம் ஆச்சு. 6000 வருஷங்கள்ல இந்த தங்கம் யார்கிட்டெல்லாம் இருந்தது? மன்னர்களுடைய சிரசிலே இருந்தது, கடவுளர்களுடைய சிலையிலே இருந்தது, பெரும் வணிகர்களுடைய வீட்டிலே இருந்தது. அப்படிப்பட்ட தங்கத்தை சாமானிய ஏழை எளிய மக்களுடைய தாலிக்கு வழங்க வேண்டும் என்று உலக அரசியல் வரலாற்றில் தாலிக்கு தங்கம் தந்த ஒரு வரலாற்றை பெற்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தங்கம் அப்படின்னு கொடுக்கும்போது நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு பெண்ணில் அது ஒரு தாலி வடிவில தங்கத்தை கொடுக்கும் போது ஒரு பவுன் தங்கம் இன்றைக்கு 30,000 ரூபாயை கடந்து விட்டது. 30,000 ரூபாய் தன்னுடைய கைகளிலே தன்னுடைய உடலிலே இருக்கிறது என்று நினைக்கிற போது பெண்கள் பொருளாதாரம் என்கின்ற விஷயத்தில் அது எவ்வளவு பெரிய முன்னேற்றம். எல்லா பெண்களும் நல்லா நினைச்சு பாருங்க, என்னுடைய கையிலே 30,000 ரூபாய்க்கு ஈடான ஒரு தங்கத்தை ஒரு முதலமைச்சர் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். தன்னுடைய தான் ஆளுகிற மக்களிடமிருந்து வீட்டு வரியாக, நிலவரியாக நெல்லை, பணத்தை, பொருளை வசூலிக்கின்ற ஒரு அரசாங்கம் இருப்பதுதான் வரலாறு. ஆனால் அதற்கு முரணாக தான் ஆளுகிற நாட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு ஒரு அரசே தங்கத்தை கொண்டு போய் கொடுத்தது என்று சொன்னால் அது மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்ததுதான். அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. குழந்தைகளை பராமரிக்க முடியவில்லை. அந்த பராமரிக்க முடியாத நிலைமையை, அதாவது கருணாநிதி அம்மா அவர்களை ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதை வந்து ஒரு கவிஞர் வந்து எழுதுறார் இந்த சூழ்நிலையை. எல்லா பெண்களும் வேலைக்கு போறாங்க, உங்களுக்கு உங்க குடும்பத்துல கூட சென்னையில வேலைக்கு போயிருக்கிற பெண்களை பார்த்துக் கொள்வதற்காக உங்க அம்மாவோ உங்க பாட்டியோ யாரோ போய் அங்க இருக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது அது பார்க்கல. எல்லா பெண்களும் வெளியிடங்களுக்கு வேலைக்கு போறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த ஒரு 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 தவிப்பு ஏற்படுது இல்லையா? அந்த தவிப்பை ஒரு கவிஞன் கவிதையாக எழுதுறான். எப்படின்னா, ஒரு அம்மா வேலைக்கு போறா, குழந்தைய பாதுகாக்க முடியல, பால் கொடுக்க முடியல, எப்படி எல்லாம் வருத்தப்படுறா அப்படின்னு. சோலைக்கு பிறந்தவளே, சுத்தமுள்ள தாமரையே, வேலைக்கு போகின்றேன் வெண்ணிலவே கண்ணுறங்கு, அலுவலகம் விட்டு அம்மா வரும் வரைக்கும் கேசட்டில் தாலாட்டு கேட்டபடி கண்ணுறங்கு. ஒரு மணிக்கு ஒரு பாடல் ஒலிபரப்பும் வானொலியில் விளம்பரங்கள் மத்தியிலே விழி சாத்தி நீயுறங்கு. தந்தை வந்து கொஞ்சுவதாய் தாய்மடியில் தூங்குவதாய் கண்ணான கண்மணியே கனவு கண்டு நீயுறங்கு. புட்டிப்பால் குறையவில்லை, புட்டிப்பால் குறையவில்லை, பொம்மைக்கோ பஞ்சமில்லை, தாய்ப்பாலும் தாயுமின்றி தங்கம் உனக்கு என்ன குறை அப்படின்னு எழுதுறான் அந்த கவிஞன். அந்த கவிஞனுடைய பெயர் வைரமுத்து. அதை கைதட்டி ரசித்தவர் கருணாநிதி. ஆனால் இந்த விஷயத்திற்கும் இந்த தவிப்புக்கும் தீர்வை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. 3 மாதம் அரசு ஊழியர்களுக்கு விடுப்பு என்று இருந்ததை 6 மாதமாக்கி, பின் 9 மாதமாக்கி, பேருந்து நிறுத்தங்களிலே பால் கொடுப்பதற்கு பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று பாலூட்டும் அறையையும் தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. ஏன் சொல்றேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அரசியலை நம் நாட்டு மக்களுக்காக, பெண்களுக்காக பாதுகாப்பு என்று அனைத்து வகையிலும் தேர்ந்து தெளிந்து முடிவெடுத்து ஒரு ஆட்சியை தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. அந்த ஆட்சியை தொடரக்கூடியவர்கள் எத்தகைய ஆற்றல் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை தொடர்வதற்கு இன்றைக்கு இருக்கிற இபிஎஸ், ஓபிஎஸ் இவர்களுக்கெல்லாம் ஏதாவது அருகதை இருக்கிறதா? டெல்லியில நட்ட நடு நிசியில ஒரு பெண்ணை 4 பேர் பேருந்திலே கற்பழிக்கிறார்கள். அப்படி கற்பழித்தவர்களுடைய ஆண்மையை வேதியியல் முறையில் நீக்க வேண்டும் என்று சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இபிஎஸ் ஓபிஎஸ் பார்த்து இம்பார்ட்டன்ட் என்று சொல்லுகிறான் ஒருத்தன். அதாவது ஆண்மையற்றவன், திறனற்றவன் என்று ஒருத்தன் சொல்றான். 2 பேரும் கையை கட்டி வாயை பொத்தி அமைதியா இருக்கான். இவங்க 2 பேரும் அமைதியா இருக்காங்க. ஜெயக்குமார் வந்து சொல்றான், இல்ல இல்ல அவங்களுக்கு எல்லாம் ஆண்மை இருக்கு அப்படின்னு. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம், என்னடா இவன் எதுவும் லேப் எதுவும் வச்சிருக்கானா, இவருக்கு எப்படி தெரியுது அப்படின்னு யோசிச்சு பார்த்த போதான் அண்ணன் வெற்றிவேல் சொன்னாரு, எம்பிக்கு தம்பி பிறந்திருக்கு அப்படின்னு. அவன் அதுல கொஞ்சம் விவரமான ஆளா இருந்திருக்கான். ஆக ஒரு அம்மாவுடைய ஆட்சினா அதுல ஒரு நேர்த்தி இருக்கணும், ஒரு தைரியம் இருக்கணும். ஏதாவது தவறு செய்தால், மத்திய அரசு எதையாவது கொண்டு வந்து நம்ம மீது திணிக்க பார்த்தால், நம்மளுடைய உரிமைகளை நசுக்க பார்த்தால் உடனே எடுத்து கிளம்புகின்ற புயலாக இருக்க வேண்டும். அதுதான் அம்மாவுடைய ஆட்சியினுடைய ஒரு சிறப்பு. இன்றைக்கு அப்படி தன்னை எத்தனை முறை நீங்கள் சிறையில் தள்ளினாலும் வெளியே வந்தவுடன் மீண்டும் பிஜேபியை எதிர்த்து அரசியல் செய்வேன் என்று பிரகடனப்படுத்துகிற ஒரு ஆற்றலை பெற்ற தலைவர் மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள். அந்த திராணி யார்ட்டையாவது இருக்கா? இன்றைக்கு மெகா கூட்டணின்னு சொல்றான். எனக்கு புரியல. அதாவது 40 தொகுதியில போட்டியிட்டு 41% மேல் வாக்கை பெற்று தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. இன்றைக்கு பாமகவுக்கு 5 சீட்டு கொடுக்குறீங்க, 7 சீட்டு கொடுக்குறாங்கிறீங்க, பிஜேபிக்கு 5 சீட்டு கொடுக்குறாங்கிறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அம்மா 40% வைத்திருந்த வாக்கு வங்கி உங்களிடத்துல இல்லைன்னு தெரியுது. முதல் வேலை நீங்க தோத்து போயிட்டீங்களா, எங்களால 40ல நிக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறீங்க. சரி, அதை யார்கிட்ட போய் கொடுக்குறீங்க? வெறும் 5% வாக்கு மட்டுமே பெற்றிருக்கிற பாமகவுக்கு 5 சீட்டு கொடுக்கக்கூடிய அவல நிலையில நீங்க இருந்தா நீங்க எப்படி அம்மாவுடைய ஆட்சின்னு சொல்ல முடியும்? அது கூட பரவாயில்லைங்க, பிஜேபிக்கு 2% தான் வாக்கு. அந்த 2% வாக்கு வைத்திருக்கின்ற பிஜேபிக்கு 5 சீட்டை ஒதுக்கி கொடுத்துருக்கேன்னா அந்த 5 தொகுதியில நீ 2% கீழே தானே அர்த்தம். அப்போ மக்கள் செல்வர் சொல்லுகிற 95% அதிமுக தொண்டர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கின்ற கூட்டணியாகத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறதே தவிர மெகா கூட்டணி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு செய்தி, இந்த பாமக கூட்டணிக்கு முன்னால் என்னெல்லாம் திட்டுனா, அம்மா ஊழல் செய்தவருக்கு சமாதியா அரசு பணத்தில் கேட்டான், வழக்கு தொடுத்தான். இபிஎஸ் ஓபிஎஸ் தரங்கட்ட மானங்கட்ட கேட்கக்கூடாத கேள்வி கேட்டான். அதிமுக தலைமை கழகத்துக்கு வரமாட்டேன், கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தேன்னு சொன்னான். ஆனா அவன் சாப்பிட வாங்கலாம்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் பல்ல வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கே போயிட்டான். இது அம்மாவின் ஆட்சியா? இது அம்மாவுடைய ஸ்டைலா? இது அதிமுக தனமா? ஆக இந்த புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய, புரட்சி தலைவர் அம்மாவுடைய அந்த இமேஜ, அவர்களுடைய அரசியல் பாணியை இன்னும் கொஞ்ச நாள் இவர்களை இங்கே உழவ விட்டால் புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் சுத்தமாக மங்கி போகும். அத்தகைய அவலத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அதிமுக, இன்றைக்கு இருக்கிற அதிமுக, ஆணையம் சொன்ன அதிமுக, உண்மையான அதிமுக, அடிப்படை தொண்டர்கள் இருக்கின்ற அதிமுக, நாம அந்த ஆணையம் சொன்ன அதிமுக இருக்கின்ற வரை அவர்களுக்கு இந்த அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு எந்தவித தகுதியும் தரமும் கிடையாது என்று சொல்லி, வருங்காலம் மக்கள் செல்வர் தான் அரசியலை முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கின்றார். அவர் காட்டுகின்ற நியமிக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதே தெய்வம்.